நடிகர் Kamaahasanl அவர்கள் thuglife படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகி மூணு நாளாக வந்து ஷூட்டிங் பக்கமே போகாமல் இருந்திருக்காங்க. அதனால டிரெக்டர் manirathnam அவர்கள் கமல் மேலே கொஞ்சம் கோவத்தில் வந்து இருந்திருக்காங்க. ஆனால் Kamaahasanl அவர்கள் கேஷுவலாக ஒரு கிஃப்டை கொடுத்து manirathnam அவர்களை வந்து ஆஃப் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னடா பெரிய கிஃப்ட் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே பொதுவான கேள்வியாக இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கு இந்த வீடியோ வந்து பதிலாக இருக்க போகுது. தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆல்ரெடி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், thuglife படத்தோட ஷூட்டிங் வந்து இப்போ டெல்லியில வந்து நடந்துட்டு வருது. டெல்லியில ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி மூணு நாளா வந்து Kamaahasanl அவர்கள் ஷூட்டிங்க்கே வந்து போகல. அந்த மூணு நாள்ல நடிகர் Kamaahasanl அவர்கள் ஒரு பாடலை எழுதி பாடி முடிச்சிருக்காங்க. மறுபடியும் ஷூட்டிங் போகும்போது அந்த பாடல் வரிகளை வந்து எடுத்துட்டு போயிட்டு manirathnam அவர்கிட்ட வந்து காட்டியிருக்காங்க. manirathnam அவர்கள் வந்து பார்த்துட்டு மூணு நாள்ல பாட்டை எழுதி முடிச்சிட்டே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் thuglife படத்தோட ஷூட்டிங்ல ஜெயம் ரவி மற்றும் துல்கர் சல்மான் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியா இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த படத்துல இருந்து விலகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஸோ எதுவா இருந்தாலும் அஃபிஷியலா அப்டேட் வந்தா தான் நமக்கு தெளிவா தெரியும். இன்னைக்கு வந்து இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.